தம்பி, ஒயின் ஷாப் வந்துட்டு நீங்க எங்க இருக்கிறீங்க?
யோ, ஒயின் ஷாப் வந்தா போய் குடிக்க வேண்டியதுதானே. இங்கிருந்து யாருக்கே ஃபோன் பண்ணிட்டு இருக்கு?
ஓ, என்னை பார்த்தா குடிக்க வந்த மாதிரியே தெரியுது. வாடகை வந்திருக்கிறியா?
ஓ, வாடகை வந்திருக்கிறியா? அப்ப வா போ.
ஓ, காலை தூக்கி உள்ள போடுயா.
என்னால இதுக்கு மேல எதையும் தூக்க முடியாது. உனக்கு இடைஞ்சதா இருந்தா நீ தூக்கி போட்டுக்க. ஐயோ ஐயோ, செருப்புயா செருப்புயா.
மூடிட்டு பாடுற, செருப்பாவது பருப்பாவது காலை தூக்கி உள்ள வைப்பானா?
ஆட்டோக்காரனும் குடிகாரனும்.
ஓ, எங்கேயா போகணும்?
ஒயின் ஷாப் போய்.
ஓ, ஒயின் ஷாப்ல இருந்தே உன்னை தூக்கி போட்டு வர்றேன்.
இந்த ஒயின் ஷாப் சரியில்லை, நீ மேக்கால ஒயின் ஷாப் போட வண்டியா. ராஜா ராஜா, அப்படியே வண்டி குலுங்காம போ. அண்ணன் கொஞ்சம் சர்பத்து குடிச்சுக்கிறேன்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு.
டேய் டேய் டேய், என்ன பண்ணிட்டு இருக்கிற? வண்டி எனக்கு கோயில் மாதிரிடா. இறங்குட முதல்ல கீழே இறங்கு.
சரக்கு எனக்கு சாமி மாதிரி என்ன.
உட கப்பட்டி வாயா, நீங்க உன்னோட சரக்குமு போ, தவந்துக்கிட்டே வாங்க போங்க. இந்த குடியேறினால முதல்ல குடும்பத்துல தான் தொல்லை இருந்து இப்ப நாட்டுக்கு தொல்லை இருக்குது ஐயா.
ராஜா, எனது காலணிகளை எடுத்து கொடுத்து விட்டு போங்க ராஜா.
என்னது காலனியா? என்ன மேடம் நேரம்டா நேரம். இந்தா தம்பி ஏறுங்க போலாம்.
நோ, ஆட்டோ குடுக்குற அளவுக்குலாம் என்கிட்ட காசு இல்லைண்ணா.
ஏறுங்க தம்பி, காசெல்லாம் வேண்டாம். உங்களை பார்த்தா தங்கமான பையனாட்டு தெரியுது.
ச்சே, இந்த மாதிரி மனசுலாம் ஆட்டோக்காரங்களுக்கு தான் வருது. போலானே.
அட ஏங்க தம்பி நீங்க வேற. ஒயின் ஷாப் வாடகை கூப்பிட்டான்னு ஒயின் ஷாப்புக்கு போனா அங்க ஒரு குடிகார குப்பன் ஏறினா. சரி அப்படின்னு அவனை தூக்கி போட்டு ஏத்துனா பண்ணாத லோலாய் பண்ணா. சரி அப்படின்னு பொறுத்துக்கிட்டு போனா கடைசியில சாமியாட்டு நினைச்சிட்டு இருக்கிற ஆட்டோவிலே உட்காந்து சரக்கு அடிக்கிறானா. எனக்கு வந்துச்சு பாரு ஒரு கோபம், சட்டை பிடிச்சி தர தரன்னு வெளியில இழுத்து போட்டேன். ஏ தம்பி, நான் பண்ணது சரிதானே? கொண்டாடா கொண்டாடா போல, இறங்கடா கீழே, இறங்கடா கீழே.
அண்ணா, அண்ணா, சரக்குண்ணா, அண்ணா, சரக்குண்ணா, சரக்கு கொடுங்கண்ணா, சரக்கு கொடுங்கண்ணா.
என்னென்ன சரக்கு சொல்லு? நான் கோயில் மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நீ அவனாட்டு வந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க.
அண்ணா, நான் கொடுங்கண்ணா.
முதல்ல
இனிமேல் பண்ண மாட்டேன் சார்.
முதல்ல விடுற நீ முதல்ல.
நோ, எங்களை குடிகாரன்னு சொல்லிட்டு நீயே குடிகார மாதிரி தானே பண்ற. இது எங்க குடிக்கிறதுக்கு தானே கொண்டு வர?
ஏய், இது நான் குடிக்கிற கொண்டு இந்த கருமத்தை நான் குடிக்கிறேன் நானு.
இவனா வர்றேன். ஹலோ அண்ணா, இங்க ஒரு ஆட்டோக்காரனை சரக்கு தூக்கி வீசிட்டாருண்ணே, டக்குன்னு ஓடியானே.
இது அஞ்சே நிமிஷம் அண்ணா ஆன் the ஸ்பாட்ரா.
அண்ணா எங்கண்ணா இருக்க? ஐயோ உடைய போகுதே.
குடிச்சு சாவுங்கடா.
வீரமான நெஞ்செல்லாம் ஒரு கட்டிங் போடுவாங்கண்ணே.
யார்றவன் இந்த குடிக்கிறது குடிகாரனோட பேசுறத கண்டாவே எனக்கு பிடிக்காது. முதல்ல போ.
உங்களோட விருப்பம். ம்.
என்ன ஒரு மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஒரு வாடகை வரலையே. போனு
நீ ஓத்தாளுக்கு ஒரிஜினல் கபடி கப்பால்.
வைகை அடியில எப்படி காத்தடிக்கும்? இவன் திருமணம் ஒண்ணு அந்த தக்கெல்லாம் இவன் சூத்துல அடிக்குது.
அடங்கக்கால ஓழி.